ஐந்து பொருட்களை தானம் செய்தால் கடன் பிரச்சனை தீரும். மகாலட்சுமி தாயாரே மனம் குளிர்ந்து பொன்னையும் பொருளையும் வாரி வழங்க இந்த ஐந்து பொருட்களை வாழ்க்கையில் ஒரு முறை தானம் செய்து விடுங்கள் போதும். நாம் செய்யும் தானத்துல மனமகிழக்கூடியவள் மகாலட்சுமி தாயார். அவ்வாறு மகாலட்சுமி தாயார் மனம் மகிழ்ந்தால் சுக்கிர பகவான் ஜாதகத்தில் உச்சமாக இருந்தால் என்ன பலன்களை தருவாரோ அத்தகைய பலன்களை தர துவங்குவார். இதன் மூலம் நம்மிடம் இருக்கும் கடன் பிரச்சனைகள் குறையும், வறுமை அகலும், நல்ல வருமானம் கிடைக்கும், செல்வ செழிப்பு ஏற்படும். அந்த வகையில் நாம் செய்யக்கூடிய தானங்களில் சிறந்த தானமாக பஞ்சலட்சுமி பொருட்களை தானம் செய்வதன் மூலம் மகாலட்சுமி தாயாரை மகிழ்விக்க முடியும். இந்த பஞ்சலட்சுமி பொருட்களை என்றால் என்ன, இந்த பொருட்களை முறையாக எப்படி தானம் செய்வது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோவில் தெளிவா விரிவா பார்க்கலாங்க. பஞ்சலட்சுமி பொருட்களை தானம் செய்யறது அப்படிங்கிறது, முதல்ல பஞ்சலட்சுமி பொருட்கள் அப்படிங்கிறது பால், தேன், நாணயம், தாமரைப்பூ, தானியங்கள். இது அனைத்துமே மகாலட்சுமியின் பரிபூரண கடாட்சம் இருக்கிறது. இந்த பொருட்களை நாம் தானம் செய்யும் போது மகாலட்சுமி மனம் மகிழ்வாள். இந்த பொருட்கள் சுக்கிரனை வசியப்படுத்தும் பொருட்களாகவும் கருதப்படுகிறது. இந்த பொருட்களை நாம் வெள்ளிக்கிழமைகள் தானம் செய்ய சுக்கிர வசியம் ஏற்படும். சரி, இந்த பொருட்களை எங்கே யாருக்கு தானம் செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்வோம். வறுமையில் வாடும் ஏழை குழந்தைகளுக்கு பாலை தானமாக தர வேண்டும். தேனை பெண்களுக்கு தானமாக தர வேண்டும். தாமரை பூவை கோவிலுக்கு தானமாக தர வேண்டும். தானியங்களை பறவைகளுக்கு தானமாக தர வேண்டும். தானியம் என்று குறிப்பிடும் போது அது எந்த வகையான தானியமாக இருந்தாலும் பரவாயில்லை. நான் நாணயத்தை ஆண்களுக்கு தானமாக தர வேண்டும். நாணயம் என்றால் ஒரு ரூபாய் நாணயம் போதுமானது. இவ்வாறு நாம் வெள்ளிக்கிழமை தோறும் தானம் செய்து வந்தால் மகாலட்சுமி மனம் குளிர்ந்து சுக்கரவசியம் ஏற்பட்டு நம் வாழ்வில் நாம் செல்வ செழிப்புடன் வாழலாம்.
அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமையில் நம் வீட்டு பூஜை அறையில் சுக்கிர ஹோரையில் வெள்ளி கிண்ணத்தில் நாணயங்களை குவியலாக குவித்து வைத்து கொள்ள வேண்டும். அதை அஷ்டலட்சுமியாக நாம் மனதார பாவித்து பூஜை செய்ய வேண்டும். அந்த நாள் அந்த கிண்ணத்தில் இருந்து நாணயங்களை எடுத்து முதலில் ஒரு மங்களகரமான பொருளை நாம் வாங்க வேண்டும். இவ்வாறு நாம் தினமும் செய்யலாம். இப்படி செய்து வரும்போது மகாலட்சுமியின் பரிபூரண ஆசீர்வாதம் நமக்கு ஏற்படும் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை.